ஆணவ படுகொலைகள் மிகுந்து வரும் நிலையில் அதனை தடுக்க எப்போது சட்டம் கொண்டுவரப்படும் என வினா எழுப்பியுள்ள சீமான், மின்னல் தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பண உதவி அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியுள்ளார்.
எதிர்பாராம இந்த இடி தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுத்து ஆறுதலாக நிற்க ஒருத்தரும் சாராயம் குடிச்சு செத்தா போய் எல்லாரும் பார்க்குறாங்க, இங்கே போய் செத்தா எல்லாரும் பார்க்குறாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்ததுக்கு எத்தனை பேருக்கு பார்த்தாங்க? அரசு அர அரசுக்கு இதன் மூலமாக என்னென்னா அதை கவனத்தில் எடுத்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அளவுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும். பெரிய இது ஒரு பேரிடர் பேரிடர் கடும் சட்டங்களின் மூலம் தான் இதை ஒழிக்க முடியும். நீண்ட காலமாக சாதியை ஒழிக்கிறோம், சமூகத்தில் சமத்துவம் கொண்டு வரோம், சகோதரத்துவம் கொண்டு வரோம்னு சொல்லி அறுபது ஆண்டுகளாக ஆண்டு அது மேலும் மேலும் பெருகி கொண்டே போகுது. அது ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லை. இது இது ஒரு சமூக அழுக்கை, அதை எல்லாரும் சேர்ந்து தான் துடைக்கணும். பாப்பா கொண்டு வர்றாங்களா இல்லையான்னு பாப்போம்.